வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழர் வரலாற்றில் ஒரு மாபெரும் பொக்கிஷமான தஞ்சாவூரின் வரலாற்றை பார்க்கப் போகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகையே வியக்க வைத்த கலாச்சார மையம்தான் தஞ்சாவூர். சோழர்கள் கட்டிய பெருஞ்சோழன் கோவில் முதல் மராட்டியர் ஆட்சி வரை தஞ்சாவூர் பல அரசர்களின் மகத்துவத்தை சாட்சியாக்கி நிற்கிறது. வாங்க, அந்த அதிசய பயணத்தை ஒன்றாக செல்வோம். தஞ்சாவூர் என்ற பெயர் அசுரன் தஞ்சன் என்பவரின் பெயரிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அசுரனை ஸ்ரீ விஷ்ணுவின் வடிவமான நரசிம்மர் வதம் செய்த பிறகு அந்த இடம் தஞ்சம் அளித்த இடம் என்பதால் தஞ்சாவூர் என பெயர் பெற்றது என புராண கதைகள் சொல்கின்றன. பண்டைய காலத்தில் தஞ்சாவூர் வளமான விவசாய நிலங்களும் காவிரி நதியின் கரைகளும் சூழ்ந்த இடமாக இருந்ததால் மிகப்பெரிய நகரமாக வளர்ந்தது. சங்க காலத்தில் தஞ்சாவூர் சிறப்பான நகரமாக இருந்தது. பல்லவர்கள் மற்றும் முதற்கால சோழர்களும் இங்கு ஆட்சி செய்தனர். ஆனால் உண்மையான மகத்துவம் சோழர் பேரரசு வந்த பிறகே தஞ்சாவூருக்கு கிடைத்தது. சோழர்கள் தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்டு உலகையே வியக்க வைத்தனர். வர்த்தகம், கலை, இலக்கியம், சிற்பம் எல்லாவற்றிலும் தஞ்சாவூர் செழித்து விளங்கியது. கிபி 1010ஆம் ஆண்டு அரிய சக்கரவர்த்தி மிகப்பெரிய சோழன் ராஜராஜ சோழன் ஆட்சியைத் தொடங்கினார். அவர் தனது தலைநகரை தஞ்சாவூராக அறிவித்தார். உலக புகழ்பெற்ற பெருவுடையார் கோவில் 1010ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. இந்த கோவில் தமிழ்நாட்டு பெருமை கல்லாக இன்றும் நிற்கிறது. உலகில் மிகப்பெரிய கல்கோபுரம், 1000 ஆண்டுகள் கடந்தும் தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த கலை உலக அதிசயம் தஞ்சாவூரின் பெருமை. அதேபோல் ராஜராஜ சோழன் கடற்படையை வளர்த்து இலங்கை, மாலத்தீவுகள், தென்கிழக்கு ஆசியா வரை தம் ஆட்சியை விரித்தார். அவரின் மகன் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரை உலக வரைபடத்தில் இடம் பிடிக்க வைத்தார். அவர் கடற்படை மூலம் கங்கை நாடு வரை வென்று கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய நகரையும் கட்டினார். சோழர்களின் கலை, கட்டிடக்கலை, சிற்பங்கள் அனைத்தும் தஞ்சாவூர் வழியே உலகுக்கு பரவின. சோழ வம்சம் சுமார் 400 ஆண்டுகள் நீடித்தது. பின்னர் பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், நாயக்கர்கள் ஆகியோரின் கட்டுப்பாட்டுக்குள் தஞ்சாவூர் வந்தது. நாயக்கர் ஆட்சியில் தஞ்சாவூர் கோட்டை, அரண்மனை, கலை மற்றும் நடனம் பெரிதும் வளர்ந்தது. குறிப்பாக நாயக்க மன்னர்கள் தஞ்சாவூர் ஓவியம் மற்றும் பாரத நாட்டியத்தை ஆதரித்தனர். அவர்களின் காலத்தில் தஞ்சாவூர் கலை, இசை, நடன மையமாக உருவெடுத்தது. கிபி 1674ஆம் ஆண்டு மராட்டிய மன்னன் ஏகோஜி சிவாஜியின் அண்ணன் தஞ்சாவூரை கைப்பற்றினார். அப்போதே மராட்டியர் ஆட்சி துவங்கியது. மராட்டிய மன்னர்கள் இசைக்கும் இலக்கியத்திற்கும் பெரும் ஆதரவு தந்தனர். குறிப்பாக சரபோஜி மகாராஜா, இவர் தஞ்சாவூரை கலாச்சார மையமாக மாற்றினார்.
அவரது ஆட்சியில் சரஸ்வதி மஹால் நூலகம் உலக புகழ்பெற்றது. ஆயிரக்கணக்கான தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, மராட்டி, பாரசீக, ஆங்கில நூல்கள் இன்றும் அங்கே பாதுகாக்கப்பட்டுள்ளன. மேலும் சரபோஜி மருத்துவம், கல்வி, நாடகம், அச்சகம் இவற்றில் பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். 18ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. மன்னர்கள் பெயருக்கு இருந்தாலும் அதிகாரம் பிரிட்டிஷ் கையில்தான் இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி தஞ்சாவூரின் விவசாயத்தில், குறிப்பாக காவிரி டெல்டா நிலங்களில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. இன்று தஞ்சாவூர் தமிழகத்தின் அரிசி கிடங்கு என்று அழைக்கப்படுகிறது. கலை, கலாச்சாரம், இசை, நடனம், ஓவியம் அனைத்திலும் தனித்துவம் வாய்ந்த நகரமாக உள்ளது. பெருவுடையார் கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாகவும் 1000 ஆண்டுகள் கடந்தும் கலை உலக அற்புதமாகவும் திகழ்கிறது. இவ்வாறு புராணங்கள் தொடங்கி சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர், பிரிட்டிஷ் ஆட்சி வரை தஞ்சாவூர் பல வம்சங்களின் அடையாளமாக நிற்கிறது. இன்று நாம் பெருமையுடன் சொல்லக்கூடியது தஞ்சாவூர் தமிழர் வரலாற்றின் இதயம் என்பவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் பல வரலாறு வீடியோக்களை பெற எங்கள் சேனலை subscribe செய்ய மறக்காதீர்கள். நன்றி.